சேனைக்கிழங்கு, இந்த கிழங்கோட விதை எப்படி பார்த்தாலும் பார்த்திங்கன்னா 1 கிலோ, 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். இது பக்கத்துலேயே பாருங்கள், இதெல்லாம் சின்ன விதை, ஒரு 10 கிராம் 20 கிராம் அந்த சைஸில் இருக்கும். கிராம் கணக்கு தான். இதோட அந்த கிழங்கோட எடைக்கு தக்கன இதனோட குருத்து பகுதி, அந்த தண்டு பகுதியும் வளர்ந்து மேலே வரும். நமக்கு 1 கிலோவில் விதைய போட்டிருக்கோம் அப்படின்னா 1 கிலோ விட கம்மியாக கூட இருக்கும். ஆனால் சின்ன விதையை அந்த மாதிரி போடுறது தான் நமக்கு நல்ல லாபம் தரும். பெரிய விதைகளை 4-5 துண்டாக வெட்டி போட்டோம் அப்படின்னா எல்லா பக்கத்துல இருந்தும் தளிர் வர தான் செய்யும். கிழங்கு வகைகளில் சேனைக்கிழங்கு அதிகமாக வெட்டி போடணும். முழுசாக போட்டால் இந்த மாதிரி பெரிய செடியாக வளரும், லாபம் கம்மியாக தான் இருக்கும். இது எல்லாமே சின்ன சின்ன விதைகள்.